வேதநூல் தௌயார்கள் எக்கலைகளும் விளங்கப் போதி நாவினில் சிதறியும் போழியன் காதன் மாதராரொடும் பயில்புது மணமலர்க் கோவில் ஆத நீண்ட கோள் தங்கினை கரும்பனை செய்தும் ஏனை வான் தருக்குளங் கழைபுட்கழை இருகோட்டு ஆனை ஆதிப் பல்விலங்கினை ஒற்றை ஒன்று ஆக நாண நோக்கினால் நோக்கியும் நாடிய இளையோர் வானின் நோக்கியர் ஆகிலோம் என எழில் வாய்த்தும் நாக நாடு பொன் நாட்டு உள பொருளும் மன்னகருள் ஆக ஆக்கியும் இன்னமும் இச்சைகள் அனந்தம் மாக நாயகன் மலைமகள் நாயகன் மதுரை ஏக நாயகன் திருவிளையாடல் செய்து இருந்தான். சித்த யோகிகள் செய்கின்ற ஆடல் மேல் செலுத்தி வைத்த கண்களும் சிந்தையும் மாங்கலர் திகைத்தும் தத்த வாழ்வினைத் தொழில் மறந்து இருந்தனர் தகைசால் முத்த வேதியர் ஆகிய முதுநகர் மாக்கள் இனைய செய்தியை புலையரால் இறை மகன் அறிந்தான். அனைய சித்தரை இங்ஙனம் தருக என அடுத்தார். கனைய கற்றின் சித்தரைச் சார்ந்தவர் தாமும் வினய வினயவென்றவர் ஆடலை வியந்து கண்டு இருந்தார். அமைச்சர் தங்களை விடுத்தனன் அமைச்சரும் சித்தர் அமைச்சரன் பணிந்து அரசன் முன் வருக எனத் தவத்தோர் எமக்கு மன்னனால் என் பயன் என மறுத்திட மண் சுமக்கும் மன்னவன் தம்மவர் தொழுதனர் போனார். மன்னன் முன் அமைச்சர் சித்தர் மறுத்து உரை மாற்றம் கூற முன்னவன் அருள் பெற்று இம்மை மறுமையும் முனிந்த யோகர் இந்நில வேந்தர் மட்டோ இந்திரன் அயன்மால் ஏனோர் தன்னையும் மதிப்பரோ என்று இருந்தனன் தருமவேந்தன். எல்லாம் வல்ல சித்தரான திருவிளையாடல் படலம் சுபம் கல்லா கல்லானைக்கே கடும் பருதிய படலம் செல்லார் பொழில் சூழ் மதுரா புதிய சித்தர் எல்லாம் வல்லார் அவர் ஆடலை யார் உரை செய்ய வல்லார் எல்லாரும் வியப்பு உரை தனி சித்ததாவி கல்லானை தின்ன கரும்பை இந்த கதையும் சொல்வாம். என்னேய அச்சம் பெருக பெரியோரை எண்ணாது என்னே எளியார் என யான் இகழ்ந்து இங்கென நீண்ட சொன்னேன் அவருக்கு என் உரை எனில் உருவினானே. தன்னேர் இலாதா தமை காண தகுவான் என்ன ஆனந்த சித்த அவை கண்பல் என்று அன்பு கூர்ந்த மீனம் தரித்த கொடிவேந்தன் குறிப்பு நோக்கி மோனம் தரித்த சித்தயோகரும் முந்தி தம்பொன் மானம் தனக்கு வடமேல் திசை வந்து இருந்தார். அருகாது செல்வத்து அவனன்று தைத்திங்கள் தோற்றம் வருகாலும் கதிரேனை வந்து வந்தித்து ஒருகாலரத்தால் கழிந்து உள்வளமாக மீள வருவானவன் உன் வரு காஞ்சுகி வந்தன் மாக்கள் சீரிட்ட வேங்கை அதல் சேர்க்கைய சீறி ஐந்தும் பாரிட்ட இடர் யோக பட்டத்தர் கட்டங்கருக்கத்தில் ஏறிட்ட கையர் இருமாந்து இருப்பாரை நோக்கி மாறிட்டு நீக்கி எளிபோக என வந்து சொன்னார். பின்னாவரு தென்னர் பிரான் பெரியோரை நோக்கி எந்நாடு நும் ஊர் நுமக்கு என் வரும் யாது வேண்டும் நும் நாமம் ஏது எண்ணுவல் மின் என வைய எந்தன் நல்நாது எந்த நகர் உள்ளும் தெரிவம் அப்பா. ஆனாலும் இப்போது அணிகா பிற நாட்டில் காசி தானாம் இருக்கும் தலமாகும் அநாதர் ஆகி ஆனாத பிச்சை பெருவாழ்வு உடையார் தமரா நால்நாளும் விஞ்சை நடாய் திரி சித்தரேம் யாம். ஆனந்த கானம் தொடுத்து இங்கு உள ஆன சைவர் தானம் பலவும் தொழுதல் பரமாகி வந்தேம். ஞானம் தரும் இந்நகர் இம்மையில் சிவன்முத்தி ஆனந்தம் ஆன பரமுத்தி மறுமை நல்கும் ஈண்டு உள்ளவர்க்கு எம் விளையாடலை காட்டி இச்சை வேண்டும் பல சித்தியும் நல்குவம் வேதம் ஆகி மாண்டு அங்கு என் கலை ஞானமும் வல்லம் வல்லால் சேந்தங்கு எல்லா பொருளும் வல்ல சித்தரேம் யாம். உன்னால் நமக்கு பெறல் வேண்டுவது ஒன்றும் இல்லை தென்னா என உள்நகை செய்தனர் சித்தயோகர். மன்னா இவர்தம் இருமாப்பும் செருக்கும் வீறும் என்னால் அளவிட்டு அறிவேன் என எண்ணித் தேறுவான். தேரும் பொழுது ஒரு ஓர் புலவன் ஒரு செல்வக் கன்னல் ஆரும் கமுகு என்ன உயிர உயர கொண்டு தாழ பாரும் திசையும் புகழ் பங்கைய சங்கை தாங்கி நீரும் புகையும் கலந்த சபை சொல்வான். வல்லாரில் வல்லேம் என உம்மை மதித்த நீர் கல்லானைக்கு இருந்த கரும்பை அறுத்தின் எல்லாம் வல்லாரும் நீரே மதுரை பெருமானும் நீரே அல்லால் எவர் நும் மனம் வேட்டது அளிப்பன் என்றான். என்னாமுகளை தலையிட்டவன் கூறக் கேட்டு தென்னா வருதி என புக்கு நகை செய்து சித்தர் நின்னால் வருவது எமக்கு ஏது நினக்கு யாமே உன்னாசை தீர தருகின்றது கலாபதி விட்டோம் செல்லா உலகத்திலும் சென்று ஒரு விஞ்சை கற்றோர் வல்லாரும் நன்கு மதிய மதிக்க பயனெய்துவார்கள்.